ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர நாற்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடல் உலகோர் பழியிலிருந்து விடுபட சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாங்களா? தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிச்சடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. இந்த பாடலோட பொருள், அன்னையே, உனக்கு பணிவிடை செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இச்சைப்படியே கடமையை செய்த ஞானிகளும் உளர். அவர்களின்படி நான் நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ அருள் பண்ணுவதே நீதியாகும் அப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வேண்டி பாடுறாங்க. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க, அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையை போற்றி.